Yazhpanam Achchalu வடக்கு நீர்வேலியைச் சேர்ந்த பாவைப்பிள்ளை வாகிசன் என்பவர் அச்செழு வடக்கு சுடுகாடு செல்லும் பாதையில் உள்ள அவரது கடையில் நீண்ட காலமாக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றார். இவர் தனது கடையில் கஞ்சா கலந்த மாவா, சாதா, சாராயம் போன்றவற்றை விற்பனை செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரியான ஆனந்தராஜ் என்பவரின் உதவியுடனேயே போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமன்றி குறித்த போலீஸ் அதிகாரி இவரிடமிருந்து பெருமளவான லஞ்சத்தினை பெற்றுக்கொண்டு இவருக்கு உடந்தையாக செயற்பட்டு வருகின்றார். எனவே குறித்த போலீஸ் அதிகாரி மீது உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.